சாமி பேச என்ன பண்ணணும்? என் சாமி என்னுடைய குலதெய்வம் இருக்குது, என் குலசாமி என் கூட பேசணும், நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல குலதெய்வம் எல்லாரு கூடயும் பேசுதா? பேசும். தேவைன்னு வரும்போது பேசும். ஆனால் எப்பயுமே பேசுகிறது அந்த சாமியை சுமக்கிற சாமியாடியிட்ட பேசும். குலதெய்வத்தை அளவுக்கு அதிகமாக நேக்கி நேசிக்கிற குல மக்கள்கிட்ட பேசும். சரிங்க, நான் இருக்கேன், என் குலசாமி என் கூட பேசணும், நான் என்ன பண்ணணும்? அதாவதுங்க, தெய்வத்தை பொறுத்த அளவு முதல் விஷயம் சுத்தம், ரெண்டாவது விஷயம் உதவி விஷயம் நீதி, நேர்மை, சத்தியம், மூணாவது விஷயம் பழி பாவ தோஷங்களுக்கு ஆளாகக்கூடாது, நாலாவது விஷயம் செய் வினைகள், கெட்ட வினைகள், தீய வினைகளுக்கு தீய வினைகள் செய்யக்கூடாது, உடன் போகக்கூடாது. இந்த நாலு விஷயத்துலேயும் நாம் சரியாக இருந்தோம்னா சாமி நம்ம கண்டிப்பாக நம்மகிட்ட பேசும். சரிங்க, இதில் அதிகமாக எந்த இடத்துல நாம் நாம் சுதாகரிப்பாக இருக்க மாட்டோம்னா சுத்தம். சுத்தம்னு வரும்போது அதில் பெரும் அளவு அடங்குறது, அதாவது இளம் வயதில் இருக்கிற ஒரு சில தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளாக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, இந்த காமம்னு வரும்போது அந்த இடத்துல சுத்த குறைபாடு வரும். ஸோ அதில் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். சரிங்க, சுத்தம்ங்கிறது வீடு சுத்தமாக இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்கணும். வீடு எப்படி சுத்தமாக இருக்கும்? வீட்டில் அதாவது ஒரு ஒரு இலவு வீட்டுக்கு போகிறோம், அல்லது ஏதாவது ஒரு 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 சுத்தமில்லாத வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது நம்மளுடைய உடலை சுத்தம் பண்ணி வீட்டுக்குள்ளே வரணும். வீட்டில் வீட்டில் ஏதாவது ஒரு மாதிரி இல்லறம் சார்ந்தோ இல்லை அப்படின்னா ஒரு அசைவ புழக்கமோ அப்படின்னா அது முடிஞ்ச உடனே வீட்டை சுத்தமாக வைக்கணும். வீட்டை சுத்தமாக வைக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் தெய்வ சக்தி அதிகமாக நிறைஞ்சு நிற்கிறதுக்கு நாம் வீட்டில் கொத்தங்கோமியம், புண்ணிய ஸ்தலங்கள்லேருந்து தீர்த்தம், இது போன்று தீர்த்தங்களை தொளித்தா அந்த வீடு தெய்வ சக்தி இருப்பிடமாக இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, இது வந்து சுத்தம். உடல்னு ஐயா நான் இருக்கேன், என் மேலே சாமி பேசணும், என் உடலையும் நான் சுத்தமாக வச்சுருக்கேன், காம எண்ணங்களை எனக்குள்ளே நான் கொண்டு வர மாட்டேன். அதே சமயம் வீட்டில் நான் இல்லறத்துலேயே இருந்தாலும் நான் சரியாக சுத்தபத்தமாக தான் நான் இருக்கேன், வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கிறேன், என்னுடைய வீட்டை சுற்றி இருக்கிற பகுதிகளையும் நான் சுத்தமாக வச்சுக்கிறேன். அழுக்கு துணி, தீட்டு துணி, தீப்பிடித்த துணி இது போன்று ஏதாவது இருந்தாலும் அதை நான் உடனே நான் அகற்றிடுறேன். நல்லா சுத்தமாக நான் வச்சுருக்கேன். அப்போ என்கிட்ட சாமி பேசுமானா அடுத்து நான் என்ன பண்ணணும், என்னுடைய குணம், நான் இருக்கேன் அப்படின்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஆசை இல்லாமல், ஒரு பேரை ஆசை இல்லாமல், நான் நல்லா இல்லாட்டினாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், என்னால் முடிஞ்ச உதவியை நாலு பேருக்கு செய்யணும். தானம்னு கேட்டு வர்றவங்ககிட்ட இல்லைன்னு மறுப்பு இருக்கவே கூடாதுங்க. அது ஒரு நல்லா அவங்க உழைக்க உள்ள அதாவது நல்லா கட்டுக்கோப்பாக உடம்பு இருந்தாலும், ஏப்பா உனக்கு தான் உடம்பு இருக்குல்ல, உனக்கு எதுக்குப்பா நீ எதுக்குப்பா தானம் கேட்குறேன்னு சொல்லக்கூடாது. அவர் கேட்டு வந்துட்டாருன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு காணிக்கையை, காசே இல்லையா ஒரு ஒத்த ரூபாயை கூட நாம் தானம்னு அந்த நீட்டின கையை ஏங்க விடக்கூடாது. அது போன்ற குணங்கள் என்கிட்ட இருக்கா? சாமி பேசும். சரிங்க, அதுவும் என்கிட்ட இருக்குது. நான் போகிற இடத்துல போகிற ஒரு இடத்துல என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன். சரி, பழி பாவ தோஷங்கள் என்கிட்ட நான் உடன்படலை. அதாவது நான் எப்படி சொல்றதுன்னா, நான் ஒரு சில உயிரை கொல்றது, ஒரு சில உயிரை வதைக்கிறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதில் நான் சந்தோஷப்படுறது, இது போன்ற எந்த ஒரு செயல்லையும் நான் ஈடுபடலை. எனக்கு பழி பாவ தோஷங்கள் எதுவுமே இல்லை. சரி, அதுவும் நல்லா இருக்குது. சரி, நான் வந்து அதுவும் அதே மாதிரி இருக்கேன், நான் எனக்கும் பழிபாவ தோஷங்கள் இல்லை. அப்போ என் கூட சாமி பேசுமா? கடைசியாக இருக்கிறது தீ வினைகள். இவர் நல்லா இருக்காரு, இவர் கூட இவரை நாம் வந்து அவர் நம்ம சேர்ந்து அவரை முடக்கணும், அவருக்கு நாம் எதிராக ஒரு தீவினை ஆற்றணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஏதாவது ஒரு சீய செயலில் ஈடுபட்டால் கூட தெய்வம் என்னை விட்டு விலகி நிற்கும். அதாவது எனக்கு தெரியாது அவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியாது. ஆனால் என் கூட இருக்கிறவங்க யாராவது சொல்லிட்டாங்கன்னு அவங்களுக்காக நான் உடன் போய் செஞ்சாலும் அந்த செய்வினை தீவினைகளுக்கு நானும் உடன்பட்டவன ஆளாயிருவேன். அதனால் நான் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் இது நாலு பேருக்கு நல்லதா கெட்டதான்னு யோசித்து இந்த செயலை செய்யலாமான்னு முடிவெடுத்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சதுக்கப்புறம் தான் அந்த செயலுக்கே உடன் போகணும். இல்லைன்னா நம்மளை தெ நமக்கு அறியாமையே நம்மளை சேர்ந்து ஒரு சில கர்மாக்கள் வந்து என்னை சேர்ந்துடும். சரிங்க, அப்படியே நான் இருக்கேன் அப்படின்னா என் கூட சாமி தாராளமாக பேசும், தாராளமாக பேசும். இந்த நாலு விஷயத்தில் ஒரு விஷயத்துல கூட நான் குறைபாடாக இருந்துட்டேன்னு வைங்களேன், என்கிட்ட சாமி பேசாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த நாலு விஷயத்தில் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ஒருத்தர் குறைவாக இருக்கார். எதில் குறைவாக இருக்காருன்னா சுத்தத்தில் குறைவாக இருக்கார். சாமி நல்லா பேசுது, ஒரு காலகட்டம் வரும்போது நல்லா பேசிக்கிட்டு வருது. அவர் என்ன பண்ணுறாரு, காமத்துக்கு அடிமையாயிறார். அதாவதுங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல காமத்துக்கு அடிமையாகும் போது என்ன பண்ணுது, அவருடைய உடல் சுத்த, காமம்ங்கிறது ரெண்டையுமே அசுத்தப்படுத்துங்க. உடலையும் அசு அசுத்தப்படுத்தும், உள்ளத்தையும் அசு அசுத்தப்படுத்தும். அது மோசமானது. அப்போ அது போன்ற செயல் அந்த இடத்துல அவருக்கு அவர் அதுலேருந்து கொஞ்சம் மீட்க முடியாமல், வயசு என்ன பண்ணுறது, இளம் வயதுங்கிறதுனால அதுலேருந்து அவர் மீட்க முடியாமல் இருந்ததுனால என்ன ஆகுது, பேசின சாமி பேச மறுக்குது. அவருக்கு ஒரே குழப்பம். ஐயோ நம்ம சாமி நல்லா பேசிட்டு வந்துச்சே, நமக்கு ஒரு சில அழகான நிகழ்வுகள்லாம் நம்மகிட்ட காட்டுச்சே, ஆனால் நம்ம இப்போ சாமி இப்படி நமக்கு பேசலையே, எல்லாத்துக்கும் மருந்து நமக்கு சொல்லுச்சே, இப்போ நாம் நம்ம சாமி நம்மகிட்ட பேசலையே, நாம் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு அவருக்கு அது புரிய வருது.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அதுலேருந்து அவர் சரி பண்ணுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணதுக்கப்புறம் தெய்வம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்குது. அது அதாவது சுத்தமாக பேசலை, தேவைங்கிற நேரத்தில் மட்டும் பேசிட்டு இது மாதிரி இருக்குது, இதெல்லாம் உனக்கு உனக்கு ஆபத்துங்கிற மாதிரி பேசிட்டு நின்றுக்குச்சு, சட்டடியாக நின்றுக்குச்சு, எல்லா நேரங்கள்லையும் பேசலை. அப்போ அவர் அதை சரி பண்ணி மறுபடியும் அந்த தெய்வத்தை பேச வைக்கிறார். இது ஒன்று. இதே மாதிரி இன்னொன்று இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, நல்லா சாமி வந்து மாதத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை கோயிலுக்கு போயிடுவார், சுத்த பத்தம் எல்லாத்துலேயும் சரியாக இருப்பார், பழிபாவ தோஷங்கள் இல்லை, நாலு பேருக்கு நல்லதை செய்வார், ஏழ்மையாக இருந்தாலும் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு தவறான ஒரு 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 சத்தியத்தின் பக்கம் நிற்கிற ஒரு சில மக்களுக்கு ஒரு சில புரிதல் இல்லாமல் ஒருத்தவங்க கூட போய் அந்த ஒரு சில வினை வினைகளில் செய் வினை ஏவல் அது போன்ற விஷயங்களை அவரை அறியாமல் போய் அதில் துணை போயிட்டார். அதனால் சாமி அவரை விட்டு அஞ்சி நின்றுக்குச்சு, அவர்கிட்ட பேசலை. எவ்வளவோ மறுபடியும் அவர் அந்த எண்ணத்தை தான் காட்டினாலும் அந்த கர்மாவானது அவர் செஞ்ச அந்த வினை வினைக்கு அந்த பலனாக இருந்த அந்த கர்மா வந்து அவரை விட்டுட்டு வெளியே அவரை விட்டுட்டு விட்டு விடலை விழ விடலை. அதனால விடாதனால அந்த சாமி அவரோட பேச மறுக்குது. அதாவதுங்க இன்னைக்கு இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பெரும்பாலும் குலதெய்வம் எல்லார்கிட்டையும் பேசும், நம்மக்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஆயிரம் தலைக்கட்டு இருந்தாலும் லட்சம் தலைக்கட்டு இருந்தாலும் லட்சம் தலைக்கட்டுட்டையும் போய் குலசாமி பேசுங்க. இவங்க சாமி ஆடி தான் சாமி ஆடிட்டு தான் பேசணும்னு இல்லை, ஆனால் எல்லாத்துட்டையும் பேசும், பேசிக்கிட்டு தான் இருக்கு. அதை அதிகமாக பேசணும். நம்மது ஏன் பேசணும்? என்கிட்ட என் சாமி என்ன பேசணும் அப்படின்னா, ஒன்று என் தெய்வத்தோட தேவையை கேட்கணும், இல்லைன்னா என்னுடைய தேவையை நிறைவேற்றணும். என் சாமி என்னைய காக்க நிற்கணும். அப்போ என்னைய சரியாக வழி நடத்தணும்ல. அப்போ நாம் வீட்டுக்கு ஏதாவது ஒரு காரியத்துக்கு போகிறோம், ஏதாவது ஒரு செயல் செய்ய போகிறோம். அப்போ நமக்கு ஒரு சில சகனங்கள் சவணங்கள் வருதுல்ல, இது போகாத, கால் இடறிடுச்சு, பூனை குறுக்க போயிடுச்சு, போகாத, வெளியே ஒரு கேதமாயிருச்சு, இது மாதிரி சவண தடைகளை கூட நமக்கு கொடுத்து நம்மளை பாதுகாக்கிறது நம்ம குலசாமி தான். அப்போ இது போன்று ஒரு சில செயல்கள் நமக்கு நமக்கு நம்ம குலசாமியோட பார்வையால் நடக்கலை அப்படின்னா நாம் கொஞ்சம் கஷ்டப்படுவோம். மனதளவும் கஷ்டப்படுவோம், உடலளவும் கஷ்டப்படுவோம், பொருளாதார ரீதியும் கஷ்டப்படுவோம், தொழில் ரீதியாக கஷ்டப்படுவோம். அந்த கஷ்டம் யாரும் அன்பர் படக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? இது போன்று தெய்வங்கள் நம்ம கிட்ட பேசுறதுக்கு நாம் வாழ்கிற நாம் இருக்கிற இருப்பிடத்தையும் சரி, நம்மளுடைய உள்ளத்தையும் சரி சுத்தமாக நாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாமி, நான் எப்படி டெய்லி அனுதினமும் என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை, என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய சகோதரி கூட நான் பேசுகிறேனோ, அவங்கள ஒரு ஆளாக என் சாமி என் கூட பேசும். சாமி எப்படிங்க பேசும்? எப்படி பேசும்? நான் நான் சரியாக இருக்கேன், சாமி என் கூட பேசணும். சாமி எப்படி பேசும் அப்படின்னா, கனவுகளில் பேசும், அசரீத வாக்குகளில் பேசும், சவண தடைகளில் பேசும். அதே சமயம் என்ன சொல்கிறது அப்படின்னா, நல்லதுக்கும் பேசும் கெட்டதுக்கும் பேசும். இதை செய்ய இது நல்லது, இதை செய்யாத கெட்டது. இது போன்று எல்லாத்துக்கும் நம்ம சாமி இது போன்ற சவண தடைகள். என்னப்பா பேசுறதுன்னா எப்படிப்பா நேரில் எப்படிப்பான்னா இதுதான். பள்ளி சத்தம் விடுறதும் சரி, அதே சமயம் சவணத்தை பூனை குறுக்க போகிறதும் சரி, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது சொல்கிறதுக்கு நம்ம கேட்குறதுக்கு என்னப்பா சிறுவுள்ளத்தனமாக சொல்கிறங்கிற மாதிரி ஒரு சில பேர் நினைக்கலாம். ஆனால் அதில் பெரிய ஒரு இறை சக்தி இருக்குது, அதை உணர்ந்துக்கிறணும். அந்த ஒரு சின்ன விஷயந்தான் நம்மளை ஒரு பெரிய ஆபத்துலேருந்து நம்மளை காத்து நிற்கும். அசரீர வாக்கு யாரோ சொல்லுவாங்க, நம்ம பேசிக்கிருக்கும்போது ஒரு தீர்வு கிடைக்காது, எங்கேயோ இருந்து ஒரு வார்த்தை வரும். இது போன்ற அசரீத வாக்கு. அதே சமயம் முதியோர்கள், அதே சமயம் குழந்தை, இது போன்று ஏதாவது ஒரு வழியில பெரும்பாலும் கனவு, கனவுல தான் அதிகமாக பேசும். அங்கே அடையாளத்தோட காட்டும், ஒரு சில நேரங்களில் மாற்றி காட்டும். ஆனால் அதிகமாக பேசுறது கனவுகளில் தான். அதனால் சொல்கிறேன், தெய்வம் உங்கள் குலசாமி உங்கள் கூட பேசணுமா, சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாம் அதை சரி பண்ணி சரி பண்ணிக்க முடியும். அப்படி நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உதவின்னு போக யாரையும் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் சாமி உங்களுக்கு மலை போல, உங்கள் சாமி உங்களுக்கு மருத்துவர் போல, மருத்துவச்சி போல, உங்கள் சாமி எல்லாமுமா உங்களை காத்து நிற்குங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.